வணக்கம். விவசாயிகள் கறிக்கோழி வளர்ப்போர் சங்கத்தின் சார்பில் பல்லடத்தில் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி உண்ணாவிரத போராட்டம் அறிவிப்பு. கோவை, திருப்பூர், கரூர் மாவட்டங்களில் அதிகமாக கறிக்கோழி பண்ணை இயங்கி வருகின்றன. இதில் பொள்ளாச்சியில் மட்டும் கறிக்கோழி பண்ணைகள் பத்தாயிரத்திற்கும் மேல் இருப்பதாகவும், இந்த தொழிலை நம்பி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் மற்றும் கூலி தொழிலாளர்கள் இருப்பதாகவும், ஆனால் அரசு கறிக்கோழி வளர்ப்பிற்கு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் ஒரு கிலோ கோழி வளர்க்க ரூபாய் நான்கு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் மட்டும் கூலியாக வழங்கி வருவதாகவும், இதனை பலமுறை அதிகரித்து தர வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை வைத்து இதுவரை அரசு செவிசாய்க்கவில்லை என்றும், ஒரு கிலோ கோழி வளர்ப்பிற்கு கூலியாக ரூபாய் பனிரெண்டு உயர்த்தி தர வேண்டும் என்று கூறியபோது அரசு விவசாயிகள் கறிக்கோழி வளர்ப்பு சங்கத்தின் கருத்து கேட்காமல் ஆறு ரூபாய் மட்டும் வளர்ப்பிற்கு கூலியாக தருவதாக முடிவு செய்துள்ளனர். இதனை ஏற்க முடியாமல் கறிக்கோழி வளர்ப்போர் சங்கம் சார்பில் செயலாளர் கிருஷ்ணகுமார், ராஜசேகர், தங்கராஜ் தலைமையில் இன்று கோழி நிறுவனங்கள் முன் போராட்டத்தில் ஈடுபட்டு நூற்றுக்கும் மேற்பட்டோர் மனு அளித்தனர். தொடர்ந்து வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி பல்லடத்தில் விவசாயிகள் கறிக்கோழி சங்கம் சார்பாக உண்ணாவிரதம் இருப்பதாகவும் தெரிவித்தனர். நன்றி.